இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 10-8-2025 ஆடி 25 ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிரதமை, அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 3:15லிருந்து 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆக்கம், ரிஷபம் அச்சம், மிதுனம் ஓய்வு, கடகம் புகழ், சிம்மம் பிரீத்தி, கன்னி தனம், துலாம் நலம், விருச்சிகம் வெற்றி, தனுசு போட்டி, மகரம் தெளிவு, கும்பம் உற்சாகம், மீனம் லாபம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.